இந்த கதை சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் சூப்பர் ஹிட்டு 10,000 கோடி கலெக்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே it has got a genre, criminal story. நிறைய பேர் இப்போ வந்து க்ரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. நிறைய க்ரைம் நடக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா எல்லா இடத்துலையும் கொலை நடக்குது. ஸோ இந்த கொலைகள் எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர். நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டாங்க, இது என்ன போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அந்த பீரியடில் வந்து எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லாயிருக்கும்னு நினச்சி என்கிட்ட பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து smile man. அண்டு முதல் நாள் அவங்கள பார்க்கும்போது ஷியாம் அண்ட் பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன். ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது, கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம். இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா எவ்ரிபடி டேஸ்ட் டிஃபர்ஸ். எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும், அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி, கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இருக்குது. இதில் ஒரு வித்தியாசமான பாத்திரம், அதுவும் சுரேஷ் கூட நடித்தது. சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர்லேயே. சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போது. அதுலேயும் வந்து கால் ஷீட் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு. நான் வாட்ச் தான் தரல, அதை வச்சுருந்தாங்க சுரேஷ். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் the way it is taken, சொன்ன கதையை மாறாமல், ஸ்கிரிப்ட்லேருந்து மாறாமல், ஒரு குழப்பம் இல்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம். Sometimes you get confused along the way. ஏன்னா அந்த போர் தொழில், அப்புறம் பரம்பொருள், நிறைய படம், என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று, of course loss of memory. A person is going to lose his memory. அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா, and how did you do it தான் கதை. அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம். அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்காருன்னு. இந்த கதையும் சொல்லிட்டேன், சாரி தப்பாக இருந்துச்சுக்காது, கதையும் சொல்லிட்டேன். என்ன இருக்கட்டும், நம்ம ஆளுங்க தானே. ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று போல் இருக்க வேண்டும். நல்ல உழைப்பு. 150வது படம் நான் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 150 இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதையும் போய் சொல்லிடுறேன், போய் சொல்லிட்டேன்னு. ஆனால் இது அறிவிக்கும் போது 150வது படம் காலத்தாமதாக வந்தமான I gave a word that this will be my 150th film. So அந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து 100 தாண்டுறது, 70 தாண்டுறது, 25 தாண்டுறது, 50 தாண்டுறது, 100, 150ன்னும் போது still I am relevant in this industry is what keeps me going in this industry. இந்த அளவிலும் வந்து உழைக்க முடியுது, இறைவன் அந்த அருள் கொடுத்துருக்காருன்னும் போது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. தொடர்ந்து பல படங்கள் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன். I hope this Smile Man keeps the audience smiling with a good thought. நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு. ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, the way she is performing in the scenes. ஏன்னா இப்போயே சொன்னால் தான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில். ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
And she's got all the talent, and I wish this little girl to achieve greater heights in her life. And அதோட நல்ல ஸ்மைலோட ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நம்ம முகத்தில் ஸ்மைல் வருது. ஸோ அவங்களுக்கு நன்றி. காலதாமதமாக துவங்கி விட்டோம். 1:30 மணி, நாங்கள் 1:45 நான் வரும்போது. அதுக்கு காரணம் ஆற்காட்டோட நான் சொல்ல முடியாது, நான் கிளம்புனது லேட்டு. நான் பிரியதர்ஷினி சொல்லிட்டாங்க, sarathkumar தாக்குன்னு போட்டுறாதீங்கப்பா. நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, மனசில் பட்டதை சொல்கிறேன். ஏன்னா அப்புறம் சொன்னாங்க, sarathkumar வந்து பிரியதர்ஷினி பேசிய பிறகு ஆற்காட் ரோடில் கூட்டம் நெரிசலால் நான் காலதாமதம் வந்தேன்னு சொன்னார். அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருன்னு சொல்லிடாதீங்க. எல்லாம் செய்தி தான், எது வந்தாலும் செய்தி. எல்லாம் ஸ்மைல் மேலே நடக்கும்போது தான் ஃபோன் போடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவுடனும் ஆசையுடனும் வந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். சொல்லுங்கள்
சார். சரத் சார், அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் வச்சுங்க, டைட்டிலே ஜாதி இருக்கும். கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி. சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடித்தார், தேவர்மகன் கமல் நடித்தார், மறுமலர்ச்சி மம்முட்டி சார் நடித்தார். ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழசை தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு?
இல்லை, முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம், அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்காக. அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்து எல்லாரும் கையை கீறி பார்த்தாலும் நான் சிவப்பு நேரத்தில் ரத்தம் ஓடும். இறைவனின் படைப்பு நாம் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. Because once again you keep on dividing people, the country cannot be one. அவ்வளோதான் சொல்லுவேன்.
மேடம், சரோஜா மேடம், உங்களுடைய சாங் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல. கண்ணம்மா அப்படின்னு உங்க பேர், அதுதான் எங்களுக்கே தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கு. என்ன கண்ணம்மா தமிழ்நாட்டில் ரொம்ப நாளா காணோம், என்ன ஆச்சு? ஏன் ஸ்டோரி சொல்லலையா உங்ககிட்ட யாரும்?
இல்லை, ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணம்மா என்னோட சாங் அது எனக்கு என்னோட கரியரில் ஒன் ஆஃப் the best. யாருக்குமே எனக்கு என்னோட பேர் தெரியலன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் என்ன பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிடுறாரு. அப்போது it's just that அந்த படம் முடிஞ்சு நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன். பட் என்னன்னா, Yeah, no, I'll just speak in Tamil. ஆனா அந்த கேரக்டருக்கு லைக் பெட்டரா வேற ஒரு கேரக்டர்ஸும் எனக்கு கிட்டிட்டில்ல. அப்போ அதுதான், ஸோ that is why அது நீங்க நோட்டீஸ் பண்ணல. அப்போ நான் படம் பண்ணிட்டேன், உடன்பிறப்பு, கசடா தபரா, அந்த மாதிரி படம் பண்ணிட்டேன். இப்போ சிங்கா ஒரு வேற ஒரு படம் பண்றாரு. பட் இந்த படத்துல வேற ஒரு கேரக்டர் அப்ரோச் பண்றப்போ ஐ செட் ஆஃப்கோர்ஸ்.
அரசியலில் வந்து எல்லாரும் வந்து கட்சிக்கு போகலாம், அரசியல் வரலாம், ஆட்சியை பிடிக்கலாம்.
ம் ம்
ஆனால் வந்து நடிகர்களை பார்த்தா மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா கூத்தாடிகள்ன்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இப்போ?
கூத்தாடி இல்லை சார், கூத்தாடிகள் வந்து அப்போ சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
இப்போ இல்லை பஸ்,
சினிமாலேருந்து வரவங்க எல்லாருமே கூத்தாடிகள். நிறைய
தேவைப்படும் போது பயன்படுத்திக்குவாங்க, தேவைப்படாத போது கூத்தாடி ஆகிடுவாங்க. அது யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும், யாரை பற்றி நான் சொல்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும் இல்லையா? ஆ சொல்லுங்கள் சார். யாருக்கு சார்? ம், அப்படியா? எனக்கா? ம் ம். இல்லை, எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல பஸ், திருத்தம். நான் வந்து பிரகாஷ் ராஜ் கேரக்டரை வந்து மணிரத்னம் சார் பண்ண சொன்னாங்க. ஏன்னா என் கன்னத்தில் குழி விழுதுன்னு எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டீங்க. அப்படி இல்லை, நான் பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க. அப்போ இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல. வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ஒரு படம் வச்சுருக்கோம். அது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி, என் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம். அது நல்லா வரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது வந்து டோட்டலாகவே we can create in AI decide பண்ணிகிட்ருக்கோம்
சரண் சார், 27ஆம் தேதி ராமதாஸ் அவர்களுடைய பேத்தி படமும் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, அலங்கு.
சார். ம், வாழ்த்துக்கள் அவருக்கு.
உங்களுக்கு போட்டியா வராங்க, அதுக்கு சொல்ல வரேன்.
போட்டியே கிடையாது. என்ன போட்டி சார்? படம் வந்து வந்தோடனே வந்து 1 2 3 4 5 6 7 நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க. நான் வந்து 175 நாள் ஓடின படம்லாம் பார்த்தவன் நான். ஆனால் எது வெற்றி படம் எது தோல்வி படம் நம்மளால் சொல்ல முடியாது. மக்கள் மனதில் வெற்றி பெறுகிறது அது வெற்றி படம். Mani, come on, ask me question. கேளுங்க மணி. என்ன 90 வயசில் வந்து என்ன முன்னாடி வந்து வீரமாக உட்காந்துருக்கீங்களே, அப்புறம் ஒன்று ஆட்சேபனை தெரிவிக்கிறோம்.
சார் சார் வாழ்த்துக்கள் சார்.
இங்கே உட்காந்தவங்க எல்லாருமே நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்கள் படம் பார்த்தோம், சின்ன வயசில் பார்த்தோம்.
சார்
பிரியாவும் சொல்கிறாங்க எல்லாமே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வயசு? 26 பாஸ்.
இல்லை சார், இல்லை சார்.
சரி 30 வச்சுக்கோங்க, ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிருக்க முடியாது, தப்பாயிரும்.
சார் எப்பவுமே 150 ஏஜ் தான் இருப்பேன்னு சொன்னீங்க. இப்போ படமும் 150 வந்தது.
200 200.
150 ஏஜ்னு சொல்ல சார். பாபாவே 4000 வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காரு பாபா.
150 வருஷம் வாழணும்னு சொன்னீங்க இளமையா சார்.
பாபா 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 இல்லை பாபா, இமயமலையில் இருக்கிற பாபாவுக்கு 4000 வயசு, 4000 இயர்ஸ்.
இல்லை சார், 150 வருஷம் இளமையா வாழணும் சார். இல்லை சார், இளமையா
அப்போ நீ யோசனை பண்ணி பார்த்துருக்கணும், நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா பாஸ்? 100 வருஷம்.
சார்.
மணி Mani, do you want me to live 150 years?
இல்லை சார், இளமையா சொன்னீங்க sir.
200 வருஷம் வாழ வேணாம்னு நினைக்கிறீங்களா பாஸ்? என்ன? ஆ, அப்படி சொல்லுங்க அவருக்கு.
சார் இளமையா தான் சார் நான் கேட்குறேன்.
ஆ, அதான் நான் சொன்னேன் பாஸ். 4000 வருஷம் பாபா இருக்கும்போது sarathkumar கூடாது.
இல்ல சார்,
என்னங்க நீங்கள் டைட்டில் வேணா போட்டுக்கோங்க.
சரத் சார், அவர் எப்படி கேட்டிருக்காருன்னா, இப்ப சமீபத்துல உங்க பொண்ணை வந்து அந்த தாய்லாந்து அந்த ரிசப்ஷன் கூப்பிட்டு போறீங்கல்ல, அப்பயும் எங்க தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்பதான் வயசாகும்னு கேக்குறாரு.
ஆ ஆ ஆமாம், நான் எப்பவுமே யங் தான் பாஸ், வயசு ஆகாது எனக்கு.
கூட இருக்கிறவங்களாம் வயசாயிடுது, நாளைக்கு ஹீரோயினா வருவாங்க,
இப்போ அங்கிள் சொன்னதே நான் வந்து ஆட்சேபனை தெரிவிக்க போகிறேன். ஆமாம்,
சார் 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 நீங்க
சொல்ல முடியாது. ஆலியா வந்து பெரிய என்னோட ஹீரோயின் நடிச்சாலும் நடிப்போம்.
அததான் கேக்குறேன்.
சரத் சார், இப்போ சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு உங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ண போகிறோம், அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு. அவங்க சிறந்த நடிகை, எத்தனையோ லாங்குவேஜில் ஹீரோயினா கேரக்டர் ஆர்டிஸ்டாக கலக்கியிருக்காங்க.
ம்,
அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலா, வேற என்ன காரணம்?
எனக்கு தெரியாது சார். எனக்கு அரசியலும் தெரியாது, காரணமும் தெரியாது. எனக்கு வந்து நல்ல சிறந்த நடிகை. எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் the best ஆக்டர்னு சொன்னால் I would call only Radhika.
Sir, இந்த படத்தில் நீங்கள் ஆலியா கூட டுயட் பாடுறது இருக்கட்டும், இவங்க ஸ்ரீஜா ரோஸ் கூட இல்லை இல்லை இந்த படத்தில் இல்லை சார், இந்த ஹீரோயினோட பாடினீங்களான்னு கேட்குறேன்.
இந்த படத்தில் ஆடல பாஸ். இல்லையா?
ஸ்ரீஜா ரோஸோட.
இன்னும் அவங்க கிளியராக சொன்னாங்கல்ல, தெள்ள தெளிவாக சிறப்பாக நான் இவருடன் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருக்கிற ஒருவர் என்று சொன்னார். அது கனவு காட்சி, அது கிடையாது.
அதான் அதுதான் அதான் அதான் கேட்டேன். கூட இருக்கவங்க கூட தானே கனவு வரும்.
சரி சார்,
அப்போ தெரியல பாஸ், எனக்கு உங்க கூட இருக்கும் கனவு வருமா எனக்கு தெரியாது. எனக்கு இந்த வில்லங்கத்தை என்ன இருக்காது பாஸ். என் கூட இருக்கவங்க கனவுலாம் எனக்கு வராது.
சரி சார்,
முதல்ல ஹீரோக்கு கனவே வராது பாஸ், ஹீரோயினுக்கு தான் கனவு வரும்.
சரி சார்.
ஆ எஸ், அது சௌத்ரி சார் அனௌன்ஸ் பண்ணுவார் விரைவில்.
சூரியவம்சம் 2 எப்போ சார்?